Welcome to Hajee's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் restaurant style chicken maharani recipe தாங்க செய்ய போகிறோம். இது பேரில் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்லேயும் மகாராணி தான். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற சிக்கன் 65 விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை செஞ்சிடலாம் குயிக்காக. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் இதுக்காக வந்து 1/2 கிலோ வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேங்க. 2 பச்சை மிளகாய், 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். ஒரு முட்டை. மசாலா வந்து பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இது எல்லாமே சிக்கன் கூட ஆட் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இது 1 மணி நேரமாவது நல்லா ஊறணும் சிக்கன் கூட. ஸோ வந்து நம்ம செய்கிற ரெசிபி செய்கிற 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவும் பூண்டு வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் சிக்கன் கூட நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். நிறைய பேர் சிக்கன் மகாராணின்னு சொல்லிட்டு கிரேவியாக இருக்குது, என்னென்னமோ மசாலா ஆட் பண்ணுறாங்க. பட் சிக்கன் மகாராணியோட ரெசிபி இதுதாங்க. நான் பர்ஃபெக்டாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஆஃப் லெமனையும் இது கூடயே நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு சிக்கனை ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா கையிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மசாலா வந்து சிக்கன் கூட நல்லா கோட் ஆகும். இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுருங்க. 1 மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 2 பக்கமும் வெந்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ண விட்டுருங்க. அப்போ தான் சிக்கன் வந்து நல்லா வேகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சிக்கனை நல்லா குக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் சில்லி மசாலாலாம் எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்கள், மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் சூப்பராக வந்திருக்கு. நான் இதே மாதிரி ஒரு 2 தடவை சிக்கனை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி கட் பண்ணுவாங்க, இந்த 3 மாதிரி கட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து தனித்தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு 15 முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 6 வரமிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். ஒரு ஃப்ரையிங் பேனில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு முந்திரியும் ஆட் பண்ணிடலாம். முந்திரி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். முந்திரி மஸ்ட் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் இந்த ரெசிபிக்கு. ஸோ முந்திரி மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முந்திரி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் ஆட் பண்ணிடலாம். ஆனியன் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சில்லிக்கு ஆல்ரெடி சால்ட் எல்லாமே ஆட் பண்ணி தான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு கொஞ்சமாக ஒரு 3 பிஞ்ச் அளவு மட்டும் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனை, அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த ஆனியன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஃபைனலாக வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மறந்துட்டு ஆட் பண்ணுறதுக்கு. ஃபைனலாக கொஞ்சமாக இது மேலே பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான மகாராணி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மகாராணி சிக்கன். நம்ம இது ஃபிஷ்லேயும் ட்ரை பண்ணலாம். ஃபிஷ்லேயும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க சிக்கன் 65க்கு பதிலாக இந்த சிக்கன் மகாராணி சாப்பிட்டு அடிக்கடி கேட்பாங்க. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வெஜ்ஜாக இருந்தால் பன்னீர், மஷ்ரூமு, காலிஃப்ளவரில் செஞ்சு கொடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இதில் நம்ம சிக்கன் பீசஸ் மட்டும் தனியாக எடுத்து சாப்பிடக்கூடாதுங்க. ஒரு சிக்கன், ஒரு வெங்காயம், ஒரு முந்திரி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து வாயில் போட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே ஒன்று விடாமல் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.